தூத்துக்குடி மாவட்டத்தில் செல்போன்களை காணாமல் போனதாக உள்ள புகார்களின் பேரில் துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு பதினோரு லட்சம் மதிப்புள்ள நூறு செல்போன்கள் மீட்பு. மீட்கப்பட்ட செல்போன்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் இன்று உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தார். தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் செல்போன் காணாமல் போனதாக பெறப்பட்ட மனுக்கள் மற்றும் சைபர் குற்றப்பிரிவு காவல் நிலையத்தில் பதியப்பட்ட வழக்குகள் தொடர்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உத்தரவின்படி சைபர் குற்றப்பிரிவு காவல்துறையினர் கூடுதல் கண்காணிப்பாளர் சகாய ஜோஸ் மேற்பார்வையில் சைபர் குற்றப்பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் சாந்தி தலைமையிலான சைபர் குற்றப்பிரிவு போலீசார் செல்போன்கள் எங்கெங்கு உள்ளன என்பதை அதன் ஐ எம் இ ஐ எண்ணை வைத்து தொழில்நுட்ப ரீதியாக விசாரணை மேற்கொண்டு கண்டுபிடித்து சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களுக்கு தெரிவித்து ரூபாய் பதினோரு லட்சம் மதிப்புள்ள நூறு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இவ்வாறு பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களை இன்று மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் வைத்து அதன் உரிமையாளர்களிடம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் ஒப்படைத்தார். மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இதுவரை ரூபாய் ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி முப்பதாயிரம் மதிப்புள்ள ஆயிரத்தி அறுபத்தி ஐந்து காணாமல் போன்கள் செல்போன்களை தொழில்நுட்ப ரீதியாக விசாரணை மேற்கொண்டு கண்டுபிடித்து சைபர் குற்றப்பிரிவு காவல் நிலைய போலீசாரை பாராட்டினார். அதனைத் தொடர்ந்து சைபர் குற்றங்கள் குறித்தும் அதிலிருந்து தற்காத்துக் கொள்வது குறித்தும் எடுத்துரைத்த சைபர் குற்றங்கள் தொடர்பான புகார்களுக்கு பத்தொன்பது முப்பது என்ற எண்ணை தொடர்பு கொண்டு அல்லது cyber crime dot gov dot in என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்யலாம் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் செல்போன் தொலைந்துவிட்டால் காவல் நிலையத்தில் புகார் அளித்த விவரங்களுடன் C E I R dot G O V dot I N என்ற இணையதளத்தில் பதிவு செய்யுமாறும் சைபர் குற்றப்பிரிவு காவல்துறை சார்பாக பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றது. இந்த நிகழ்வின் பொழுது தூத்துக்குடி சைபர் குற்றப்பிரிவு காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் சகாய ஜோஸ் உள்ளிட்ட சைபர் குற்றப்பிரிவு காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
டூ மந்த்ஸோட எஃபர்ட்ஸ் தான் இந்த நமக்கு லாஸ் ஆன மிஸ் ஆன ஹண்ட்ரட் மொபைல் ஃபோன்ஸ் ட்ரேஸ் பண்ணி எடுத்தது. அதுலேயே குறிப்பாக இப்போ சிஐஆர் அப்படின்னு சொல்லி ஒரு போர்ட்டலே இருக்கு. அதாவது முன்னாடி நம்ம ஒரு மொபைல் ஃபோன் மிஸ் ஆச்சு அப்படின்னா ஸ்டேஷனுக்கு போட்டு போகணும், அதுக்கப்புறம் ஸ்டேஷனில் தான் ஃபாலோ பண்ணணும். தென் அதோட இதர் ஐஎம்இஐ வச்சுட்டோ இல்லை அவங்களோட மிஸ் ஆகி போன சிம் கார்டு வச்சுட்டோ எல்லாம் தான் நம்ம ட்ரேஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ உங்களுக்கு ஸ்டேஷனில் போய் ஒரு அங்கே ஒரு ஒரு இன்டிமேஷன் கொடுத்து அந்த அதோட காப்பி எடுத்து உங்களுக்கே இந்த உங்களோட மொபைல் ஃபோன் ட்ரேசிங் வைக்கலாம், ட்ராக்கிங் வைக்கலாம். எப்படி உங்களோட மொபைல் ஃபோனில் உங்களுக்கு ரிட்டர்ன் ஆயிடுச்சு, ஆனால் உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லணும் இந்த மேட்டர். ஸோ அந்த ஐஎம்இஐ நம்பர், உங்களோட மொபைல் ஃபோனோட ஒரிஜினல் பில்ஸ், அப்புறம் ஸ்டேஷன்லேருந்து கிடைக்கிற சிஎஸ்ஆர் காப்பி, இதெல்லாம் வச்சு உங்களுக்கே சிஐஆர் போர்ட்டலில் அப்டேட் பண்ணால் உங்களுக்கே அது ட்ராக்கிங் வைக்கலாம். ட்ரேஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கே பார்க்கலாம். And then you will inform the nearest station so that you will uh, try to get it back. இப்போ மொபைல் ஃபோன் மிஸ்ஸிங் ஒரு சில இடங்கள்ல இப்போ மிஸ் ஆகி போச்சு, ஜென்யூனாக மிஸ் ஆகி போச்சு அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மிஸ் ஆகி போச்சு அப்படின்னா உடனே கன்சர்ன் ஸ்டே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது தான் பெட்டர். ரெசிப்ட்.
பேங்க் அக்கவுண்ட்ஸ் அதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணியிருக்கணும். பேங்கில் கன்சர்ன் பேங்க்ஸ் இன்டிமேஷன் கொடுக்கணும். உங்களுக்கு தெரியாமல் ஆன்லைன் பேங்கிங் வரக்கூடாது, உங்களுக்கு பர்மிஷன் இல்லாமல் ஆன்லைன் பேங்கிங் பர்மிட் கூட பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ரிக்வெஸ்ட் கொடுக்கணும். இதெல்லாம் மொபைல் ஃபோன் மிஸ் ஆச்சுனாலே பண்ணணும். ஆனால் முன்னாடி மாதிரி இல்லை, இப்போ எல்லாம் மொபைல் ஃபோனில் தான் நடக்கிறது. இன்க்ளூடிங் ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்ஸ். யாராவது ட்ரேடிங் பண்ணுறீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி இருந்தால் அதுவும் பிளாக் பண்ணுறதுக்குள்ள இன்டிமேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கணும். ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட்டே பண்ண வேண்டியது. நீங்கள் எல்லாரும் பண்ணியிருப்பீங்கன்னு எதிர்பார்க்குறோம். Venue I would like to appreciate நம்ம cyber crime police station, including additional S P cyber crime, அவர் கீழே உள்ள inspector and cyber crime police station team ரொம்ப எஃபர்ட் பண்ணி தான் வாங்கியிருக்கோம். அந்த மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் ட்ரேஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி இங்கே கொண்டு வந்து உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுற அளவுக்கு ஒரு டூ மந்த்ஸில் மிஸ் ஆகி போச்சு. ஒரு ஹண்ட்ரட் கிட்ட ஃபோன்ஸ் நம்ம ரெக்கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தது, ஆனால் நம்ம அப்பப்போ கொடுத்துட்டு இருந்தாங்க. அதான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் we are making a function and giving it.
இருங்க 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 இருங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.